வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இன்றிதை கேட்டு கொண்டிருக்கும் நீ கூடிய விரைவில் உன் சந்தோஷத்தை உன்னுடன் இருப்பவர்களிடம் பகிரப் போகிறாய். இதற்காக தானே காத்திருந்தேன், இதோ நான் காத்திருந்தது இறுதியாக எனக்கு கிடைத்துவிட்டது என்று சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என்று எல்லோரிடமும் உன் சந்தோஷத்தை சொல்லி குதூகலிக்கப் போகிறாய். அதற்கு முன் இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கும் சிறு சிறு தவறுகளை சரி செய்து கொள். உன் வேண்டுதல்களை நிச்சயம் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் அதை சற்று மாற்றிக்கொள். உனது எண்ணங்களும் விடாபிடியான கருத்துகளும் உனது கவலைகளும் உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ளலாம் என்னும் நினைப்பும் தான் உன்னை தடுமாற செய்கிறது. எப்பொழுதும் முருகா நீங்கள் மனம் வையுங்கள் என்று ஒருவன் என்னிடம் சொல்லிவிட்டால் என்னால் அவனுக்கு செய்ய முடியாத காரியங்களே ஒன்றுமில்லை. பிறகு அவன் நிம்மதியாக தனது கண்களை மூடிக்கொண்டு உறங்கலாம். என்னை முழுமையாக நம்பினால் மட்டுமே உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் நிறைவேற்ற முடியும். உனக்கு வலிக்கும் பொழுது உனது விருப்பத்திற்கு தக்கவாறு மட்டுமே நான் அதில் ஈடுபட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். என்னை நம்பாமல் உனது தேவைக்கு நான் வளைந்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறாய். இது எப்படி இருக்கிறதென்று தெரியுமா? நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது ஒரு மருத்துவரிடம் தனக்கு வேண்டிய சிகிச்சையை அளிக்கும்படி கேட்கும் நோயாளியைப் போல இருக்காதே. அப்படி இல்லாமல் கஷ்டமான நேரங்களில் கூட முருகா, இந்த பிரச்சனையை தந்ததற்காக உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன். நீ விரும்பும் வண்ணம் இதற்கான தீர்வை இந்த துயர் மிகுந்த தற்காலிக வாழ்வில் நீ அளிக்க வேண்டும் என வேண்டுகிறேன். எனக்கு எது நல்லதென உனக்கே தெரியும், அதையே செய் என்று வேண்டு. ஒரு சில நேரங்களில் கஷ்டங்கள் குறைவதற்கு பதிலாக அதிகமாவதை உணரும் பொழுது அதற்காக பதற்றப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு, அப்பா உமது விருப்பமே நிகழும், நீயே அதை எண்ணுவாயாக என்று பிரார்த்தனை செய். இவ்வாறாக எல்லாவற்றையும் முழுமையாக என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ பிரார்த்தனை செய்யும் பொழுது உன் வாழ்வில் தேவையான நேரத்தில் அதிசயத்தை நிகழ்த்துவேன். நானே உன்னை என் கைகளில் தாங்கிச் செல்கிறேன்.
என்னை நீ முழுமையாக நம்பினால் உனக்கு வேண்டியதை நிச்சயம் செய்து தருவேன். இப்பொழுது உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அது விரைவில் தீர்க்கப்படும். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.